Welcome to Thanga Thamizhachi. அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் அன்பு சகோதரி ஃபரிதா பானு. இன்றைய சமையல் இன்றைக்கி நம்ம இதில் யூடியூப் சேனலில் குழம்பு மிளகாத்தூள் ரெடி பண்ண போகிறோம். உங்களுக்கு யாருக்கு வேணும்னாலும் உடனே வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. WhatsApp number 8015166503. மிளகா, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். மிளகா, தனியா, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, வெந்தயம், சீரகம், கடுகு, கருவேப்பிலை, மஞ்சள், கூட பெருங்காயம் போட்டுக்குவேன். இது எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சுட்டேன். இப்போ எல்லாத்தையும் வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி பேக் பண்ணுவோம். தேவையானவங்க நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அதோட ஆரம்பிக்கலாம் வறுக்கிறதுக்கு. மஞ்சள் நல்லா காய வச்சுட்டேன் வெயிலில், இருந்தாலும் கொஞ்சம் வறுத்துக்கலாம் அப்படின்னு வறுத்து எடுத்துட்டோம். மிளகு முதல்ல போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். மிளகு நல்லா வறுத்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எடுத்துட்டோம். வாசனை வர்ற அளவுக்கு, நல்லா சூடாகிற அளவுக்கு. இப்போ அகத்தை சீராக்கும் சீரகம், நல்ல ஜீரண சக்தி கொடுக்கும். இதை வறுத்துக்கலாம். சீராக்கும் சீரகத்தை நன்றாக வறுப்போம். ஆனால் நல்ல வாசனை கம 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 கமன் இருக்கு. இப்போ அடுத்த பொருள் கடலை பருப்பு. ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கடலை பருப்பு வறுத்து எடுத்துட்டோம். இப்போ துவரம் பருப்பு. துவரம் பருப்பை இப்போ வறுத்துக்கலாம். நல்லா வறுந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். துவரம் பருப்பு நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது வெந்தயம். வெந்தயத்தை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
வெந்தயம்
வெடிச்சிருச்சு. நல்லா வறுத்துட்டோம். இப்போ அடுத்தது கடுகு. இதை வறுத்துக்கலாம்.
நல்லா
வாசனை கம கமன்னு இருக்கு.
அதுலேயே அந்த சூட்டு மேலேயே அந்த சூட்லேயே பெருங்காயம் போட்டுடலாம். புது டப்பா எடுத்துடாமா பெருங்காயம். நல்லா இருக்கு. தனியாக வறுத்துக்கலாம். மொத்தமாக போட்டு வறுக்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கலாம். அப்போ நல்லா இருக்கும் வறுக்கிறதுக்கு ஈஸியாக. தனியா நல்ல வாசமாக இருக்குது. அது வறுத்து செஞ்சாலும் ஒரு தனி வாசம் தான். அடுத்து மீதி இந்த பாதி தனியாக போட்டாச்சு. மொத்தமாக போட்ட கலர் கஷ்டமாக இருக்கும். அதை பாதி பாதியாக போட்டு வறுக்கிறேன்.
வாசனை தூக்குது.
கம்ம கம்மன்னு இருக்கு வாசனை.
கம கமன்னு இருக்கு. நல்லா வாசனை வருது.
அதான் கேட்டேன், அதே நல்ல வாசனை வரணும். அப்பதான் மசாலா நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அதே வாசனை வருதா இல்லையா? கம்மியாக வருதா?
இல்லை, கரெக்டாக தான் இருக்குது வாசனை.
அது நல்லா வரணும். பாடு. துவரம் பருப்பு, தனியால் துவரம் பருப்பு போட்டோம். அடுத்தது கடலைப்பருப்பு எல்லாம் வறுத்தது. சீரகம், வெந்தயம், மிளகு, மஞ்சள், மஞ்சள், கடுகு, பெருங்காயம். இப்போ இன்னும் கருவேப்பிலையும் மிளகா மட்டும் தான் வறுக்கணும். இல்லை சத்திர எடுத்து புளி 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 கலர் கலர் கலர். உப்பு உப்பு போட்டு வறுத்துக்கோங்க. அப்புறம் வெடி கம்மியாக இருக்கும்.
நல்லா இப்போ கருவேப்பிலை வறுக்கிறோம். இந்த கருவேப்பிலை வந்து கையில் எடுத்தால் நல்லா உடையணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும்.
கையெல்லாம்.
இப்போது குழம்பு மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்துட்டோம். அரைச்சிட்டு வந்து வீடியோ போடுறதுக்கு முந்தைய ஒரு 4 பேர் கேட்டாங்க, பேக் பண்ணியும் கொடுத்துட்டேன். இப்போ மிச்சம் மிளகாத்தூள் இது. இப்போ இதை பேக் பண்ணுறதை பார்க்கலாம்.
ஆ, இன்னும் மூடி திறந்தவொடனே இந்த வாசனை கும்முன்னு தூக்குது மசாலா.
நல்லா வறுத்து எடுத்ததில்ல, அப்படி தான் இருக்கும் வாசம்.
ம்.
வறுக்காமல் இருந்தால் இவ்வளோ வாசம் வராது. நல்லா வறுத்ததுனால தான் அவ்வளோ வாசம்.
ஆஹா, சும்மா மட்டன் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும் போல இருக்குது.
இது மட்டன் தூள் இல்லைங்க, இது குழம்பு தூள்.
ஆ,
அதாவது
எனக்கு நம்ம சாப்பிடதாம்மா தெரியும்.
கட்டா சால்னா, காரக்குழம்பு, மீன் கட்டா சால்னா, அந்த மாதிரி.
ஆ, அப்படியா?
ஆமாம், மீன் கட்டா, புளிக்குழம்பு, காரக்குழம்பு.
எனக்கு வாசனை வந்து நான் அது. ஆஹா, சரி சரிம்மா.
இன்னும் போடணும்.
ம். ஓகே ஓகே.
ஓகே, இதை தட்டு முக்கியம். க்ளோஸ் ஆகிடுது. பிரித்து வச்சேன் பிரித்து வச்சேன்ற எப்படி அது ரொம்ப நேரம். ஏற்கனவே முந்தானத்து ஒரு வீடியோ போட்டோம் இல்லையா, மிளகாத்தூள்லாம். அது காஷ்மீரி தூள், கார மிளகாத்தூள், தனியா மசாலா. அது குருமா, கறி குழம்பு, கறி சால்னா, கறி பொரிக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் தனியா மசாலா. இப்போ இது வந்து குழம்பு மசாலா சொல்லுவோம் இல்லையா, கட்டா சால்னா, மீன் கட்டா, காரக்குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுக்க, இதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
வத்த குழம்பு கூட போடலாமா?
சூப்பராக இருக்கும் வத்த குழம்புக்கும். இதுக்கெல்லாமே இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இந்த தூளை ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் எல்லாமே ஒரு பேக்கெட் வாங்கி பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா இருந்தால் தொடர்ந்து நீங்களே ஒரு தடவை யூஸ் பண்ணால் நீங்களே வாங்குவீங்க. எங்கள் சேனலில் போடுற வீடியோக்கள், எங்கள் மசாலாக்கள் உங்களுக்கு பிடிச்சதுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
நாங்கள் போடுற மசாலாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு மசாலா ரெடி பண்ணி கொடுக்கணுனாலும் சொல்லுங்கள், அதுவும் பண்ணித்தரோம். இல்லை இதில் ஏதாவது மாற்றம் பண்ணி வேணுனாலும் சொல்லுங்கள். நாங்கள் ரெடி, நீங்கள் எது கேட்டால் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். எந்த மசாலாவாக இருந்தாலும் எதுவும் செஞ்சு வச்சு பழசு கொடுக்க போகிறதில்ல, ஃப்ரெஷ்ஷாக தான் செஞ்சு கொடுப்போம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் போட்டோன்னே ஃப்ரெஷ்ஷாக பொருள் வாங்கி செஞ்சு கொடுக்க போகிறோம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தான் மசாலா, இந்த ஹெல்த் மிக்ஸு, டயட் மிக்ஸு, கருப்பு கவுனி டயட் மிக்ஸ்லாம் போட்டுட்ருக்கோம். இன்னும் வரும் நாட்களில் உங்களுக்கு ஊறுகாய் வகைகள், இந்த பூண்டு மிளகு குழம்பு, இன்னும் மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ, மக்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் ஹோம்மேடாக நாங்கள் தயாரித்து கொடுக்குறோம் உங்களுக்கு. உங்கள் கண்ணெதிர்க்கு நான் ஒரு ஒரு வீடியோவும் போடுறேன். என்ன பொருள் வாங்குறேன், என்ன சேர்க்குறேன், என்ன எப்படி ரெடி பண்ணுறேன் எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னடாமா கரெக்டாக பேக் ஆகுதா?
ம், கரெக்டாக பேக் ஆகுதுமா. எடைலாம் வந்து ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்து போடுங்க.
நாளைக்கு வந்து
ஓகேவா?
சரி, நாளைக்கு வந்து கருப்பு உளுந்து ஹெல்தி கஞ்சி மிக்ஸ் ரெடி பண்ணணும்.
ம்.
கருப்பு உளுந்து நாளைக்கு கழுவி காய வச்சிடணும், மொட்டை மாடியில் காய வச்சுட்டு கருப்பு உளுந்து ஹெல்தி மிக்ஸ் ரெடி பண்ணி தரணும்.
சரி, ஓகே. ம்.
ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பத்துல பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த குழம்பு மிளகாத்தூள் எங்களுக்கு ஆர்டர் வந்தது. மற்ற மசாலாக்கள்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, கார மிளகாத்தூள், காஷ்மீரி தூள், தனியா மசாலா, கருப்பு கவுனி வெயிட் லாஸ் மிக்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு இப்போது குழம்பு மிளகாத்தூள் கேட்டாங்க. அதுக்காக இது ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க என்னென்ன போட்டு நான் தயாரிச்சேன்னு சொல்லிட்டு. எங்கள் வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, எங்கள் குழம்பு மிளகாத்தூள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இல்லை மற்ற பொருட்கள் நாங்கள் தயாரிச்சது எதுவும் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு ஆர்டர் போடுங்க, நாங்கள் உடனே உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். இந்த குழம்பு மிளகாத்தூள் கட்டா சால்னா, காரக்குழம்பு, மீன் சால்னா, வத்த குழம்பு, மீன் கட்டை அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு தடவை நீங்கள் வாங்கி எங்களுடைய ப்ராடக்ட் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எங்கள் சேனலும் எங்கள் சேனலில் போடுற வீடியோக்களும் சமையல் பொருட்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.